ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலர் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹெவி சைஸில் ஒரு மூணாணித்து ரெட் சிந்தி கிராஸான ஒரு செவலை மாடு. நல்ல ஒரு ரத்த செவலையில் ஒரு மூணாணித்தில் ரெட் சிந்தி கிராஸுங்க. நல்ல ஒரு அதிக கறவை திறனுங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து லிட்டர் க கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மடி செட்டில் நல்ல நல்ல மாடு, நல்ல ம மடித்தொகையில் நல்ல மாடுங்க. ஆனால் வந்து ஒரு ஒம்பது மாதங்கள் சினைங்க. ஒரு ரெண்டு ஒரு நாள் கன்று போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா மடி நல்ல மடித்தொகையோட ஒரு நேரம் ஒரு பத்து பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி நல்ல மாடுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்ல மடி செட்டில் வேணும். ஒரு மாடு வச்சுருந்தாலும் அதிக கறவை திறனோட வே வேணும் அப்படின்னு தேவை செய்யும் தேவை. இந்த மாடு இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேட்டுங்க. இப்போ நம்ம வாங்கின இடத்துல ஒரு ஒரு ஃபேட் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா டு நாற்பத்தாறு ரூபா வரைக்கும் ஃபேட்டே வருதுன்றாங்க. ஏன்னா நம்ம சில மா எல்லா மாடு ஃபேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு டு முப்பத்தெட்டு வருங்க. இந்த மாடு ஃபேட் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேட். ஏன்னா ஒரு ரெட் சிந்தி கிராஸ் கிராஸான மாடுனால கிராஸ் மாட்டுக்கு தகுந்த ஃபேட்டு வருங்க. கிராஸ் மாட்டில் நல்ல கறவை திறன் கொண்ட மாடுங்க. சில மாடு பார்த்தீங்கன்னா கிராஸ் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அப்படி தான் வரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு பத்து பத்து லிட்டர் கூட கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ரெட் சிந்தி கிராஸான மாடு. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல குணம் உணங்க. சில மாடெலாம் கிராஸ் மாடெலாம் உதைக்கும் அந்த பழக்கம்லாம் எந்த பழக்கமும் இல்லைங்க. உங்களுக்கு வந்து க நாலு கன்று போட்டு நாலு காம்பில் பால் வரக்குங்க. கறவைக்கு நிற்கிறதுக்குன்னு சொன்ன கறவை வரக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல நாலு காம்பு பூங்காம்பு. சில மாடெலாம் பார்த்தீங்கன்னா எச்சு கறவை மாடெலாம் ஒரு காம்பு பார்த்தீங்கன்னா கையை சுடுதர் கறக்கிறக்கே சௌகரியம் பார்த்து. இது பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு, நல்ல மொட்டு மொட்டாட்டு நாலு காம்பு நல்ல பெருங்காம்புங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு அதிக கறவை திறனோடு வேணும். ஒரு நீங்கள் ரெண்டு மாடு வச்சு பத்து ப நேரம் ஒரு பத்து லிட்டர் கறக்கிறதுக்கு ஒரு ஒரு மாட்டிலே ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ப பதினாறு டு பதினாறு டு இருபது லிட்டர் வரைக்கும் நம்ம சா சால் சாலிட்டாக கறக்கலாங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்ல ஒரு மடிகாலோடு வேணும், நல்ல அதிக கறவை திறனோடு வேணும், நல்லா நாலு காம்பு பூங்காம்பில் நல்லா தெளிவான மாடாக வேணும். பார்த்தீங்கன்னா நல்லா அடர்த்தி வேணும், நல்லா தாலி கீது அனைத்தும் எடுத்துக்கோங்க. ஒரு கோலத்தை கடுத்தில் விடாதுங்க. அவ்வளோ நல்ல மாடு, நல்ல ஒரு ரெட் சிந்தி கிராஸ், நல்ல ரத்த செவலையில் ஒரு சுழி சுத்தமான மாடு. மாடு இருக்கணும் பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்ரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. நம்ம சொன்ன உத்தரவாதம் சொன்ன மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் நீங்கள் நம்ம சுழி சுத்தத்துக்கோ கறவைக்கு நிற்கிறக்கோ நாலு காம்பில் பால் வரக்கோ நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாங்க. ஆனால் வேணுங்கிற இந்த மாடு வேணுங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கு வாகன வசதி செய்து தரப்படுங்க. நீங்கள் நேரில் வேணாலும் என்ன வேணாலும் நமக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நேரில் வர என்ன வேணாலும் நமக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.